பிறந்த குழந்தைக்கு செய்ய வேண்டிய 5 முக்கியமான சுன்னத்துக்கள். இஸ்லாமில் ஒரு குழந்தை இந்த உலகில் பிறக்கும்போது அந்த குழந்தைக்கு செய்யப்படும் சில நற்செயல்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறையில் வந்துள்ளன. இப்போது அவற்றை பொறுமையாகவும் தெளிவாகவும் பார்ப்போம். 1. வலது காதில் பாங்கும் இடது காதில் இதில் இகாமத்தும் ஓதுதல். சில ரிவாயத்துக்கள் பலகீனமானதாக இருந்தாலும் இதை செய்வதை தடை செய்யும் எதுவும் வரவில்லை. இதை செய்வதில் தீங்கு எதுவும் இல்லை. அதனால் ஒரு புதிய குழந்தை பிறந்தவுடன் அதன் வலது காதில் அழகான பாங்கையும் இடது காதில் இகாமத்தையும் மென்மையாகச் சொல்லுவது புண்ணியமான செயலாக கருதப்படுகிறது. 2. தஹ்னீக் செய்யுதல். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உறுதியான சுன்னா. வீட்டில் தக்வா நிறைந்த இபாதத்தில் ஈடுபடும் ஒரு நல்ல அடியாரை அழைத்து அவரின் வாயில் பேரீத்தம் பழத்தை நன்றாக மென்று அதில் ஒரு சிறு பகுதியை குழந்தையின் மேல் உதட்டில் மெதுவாக தடவிவிட வேண்டும். இது குழந்தையின் ஆரோக்கியத்திற்கும் ஒரு அழகான துவக்கமாகவும் கருதப்படுகிறது. மூன்றாவது, ஏழாவது நாள் அக்கீகா செய்யுதல். குழந்தை பிறந்து 7 நாட்கள் ஆன பிறகு அக்கீகா செய்யப்படுகிறது. ஆண் குழந்தைக்கு 2 ஆடுகள், பெண் குழந்தைக்கு 1 ஆடு. வசதி உள்ளவர்கள் மட்டுமே இது செய்ய வேண்டும். கடன் வாங்கி செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அக்கீகாவின் மாமிசத்தை நீங்கள் சாப்பிடலாம். உறவினர்களுக்கும் ஏழைகளுக்கும் பகிர முடியும். 4. ஏழாம் நாளில் பெயர் வைப்பது. குழந்தைக்கு நல்ல அர்த்தமுள்ள பெயரை வைப்பது ஒரு மிகப்பெரிய பொறுப்பு. குர்ஆனில் வரும் நல்ல பெயர்கள், சஹாபாக்கள் வைத்த பெயர்கள் அல்லது நல்ல அர்த்தம் கொண்ட பெயர்கள் ஆல் are recommended. ஒரு குழந்தைக்கு நல்ல பெயர் வைப்பது வாழ்நாள் முழுவதும் செல்லும் ஒரு அழகான பரிசு. 5. மொட்டையடித்து அதன் எடைக்கு சமமான வெள்ளியை சதகா செய்வது. ஏழாவது நாள் குழந்தைக்கு மொட்டையடிக்க வேண்டும். அந்த முடியை எடை போட்டு அதன் எடைக்கு சமமான வெள்ளியை ஏழைகளுக்கு சதகா கொடுத்தால் மிகப்பெரிய நன்மை கிடைக்கும். இவை அனைத்தும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழிமுறையில் வந்த அழகான சுன்னத்துக்கள். ஒரு முஸ்லீம் குடும்பம் புதிய குழந்தையை வரவேற்கும் போது இவற்றை நினைவில் வைத்து செய்வது பெரும் புண்ணியத்தை பெற்றுத்தரும்.